எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சனிக்கிழமை, அதுவும் மகா சனி பிரதோஷங்க. அதோட சேர்ந்து பெருமாளுக்கும் உகந்த எப்படி வீட்டுல நம்ம வந்து வழிபடணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க. மகா சனி பிரதோஷத்தப்போ நம்ம வந்து சிவன் கோவிலுக்கு போய் சிவனை வழிபடுறப்போ சனி பகவானால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் வந்து எல்லாமே வந்து நீங்கும். அதாவது நமக்கு இப்ப ஏழரை சனி நடக்குது, இல்ல அஷ்டம சனி நடக்குது அப்படின்னா நம்ம இந்த மகா சனி பிரதோஷத்தன்னைக்கு கோவிலுக்கு போறப்போ இந்த மாதிரி துன்பம் எல்லாமே வந்து நமக்கு நீங்கும்னு வந்து சொல்றாங்க. தேய்பிறையில வரக்கூடிய இந்த சனி பிரதோஷம் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதாவது தோஷங்கள் வந்து இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்கள் எல்லாமே வந்து நீங்கிறதுக்கு நம்ம இந்த பிரதோஷ வழிபாடை மேற்கொள்றது நல்லது. வந்து குளிச்சுட்டு வெறும் நீராகாரம் மட்டும் வந்து எடுத்துக்கிட்டு சாயந்தரம் சிவன் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா சாயந்தரம் வந்து விரதம் விடுவாங்க. இப்படி விரதம்லாம் இல்லாதவங்க நம்ம 6 மணிக்கு சிவன் கோவில்லையாவது போய் அந்த பிரதோஷ வழிபாடை வந்து பாக்குறது ரொம்பவே வந்து நல்லது. நமக்கு வில்வ மாலை வந்து சிவனுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு வில்வ இலை கிடைச்சா கூட நீங்க வீட்டுல வந்து வச்சு சிவனை நினைச்சு ஒரு விளக்கேத்தி பூஜை பண்ணுங்க, அவ்வளோ நல்லது. அன்னைக்கு கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நந்தி எப்பவுமே வந்து இருப்பாரு. நான் சின்ன வயசுல வந்துட்டு பாத்தீங்கன்னா எதுக்காக சொல்றேன்னு வந்து தெரியாது, பட் இப்பதான் அதுக்கான பொருள் எனக்கு வந்து தெரியுதுங்க. நந்தி காதுல வந்து சொன்னோம் அப்படின்னா பலிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நந்தி வந்து சிவபெருமான் கிட்ட போய் டைரக்டா ஒரு தூதுவன் மாதிரி வந்து நந்தி செயல்படுவாராம். நம்மளோட கோரிக்கைகள் எல்லாத்தையும் போய் சிவன் கிட்ட வந்து சொல்லுவாரு. நந்தி காதுல வந்து அவங்களோட வேண்டுதல்களை ஒரு காதுல சொல்லி இன்னொரு காதுல வந்து மூடிட்டு எல்லாருமே வந்து கோவில்ல சொல்றதை நான் வந்து பாத்திருக்கிறேன். சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு சின்ன மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயன்னு சொன்னாலே அவ்வளோ சக்திங்க. சனி பிரதோஷமான இன்னைக்காவது நம்ம வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. கிழமைனாலே பெருமாளுக்கும் ரொம்ப உகந்த நாளுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துக்கும் உகந்த கடவுள்னு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பெருமாள் தான். பெருமாளுடைய மனைவி தான் மகாலட்சுமி தாயார். சோ நமக்கு செல்வ செழிப்போட நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நிச்சயமா நம்ம வந்து வணங்கணும். குட்டி கதை வந்து சொல்றேங்க. அதாவது குபேரனுக்கு வந்து ஒரு தடவை அவரோட செல்வங்கள் எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து வந்ததாம். அப்ப அவர் வந்து இந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை 108 தடவை வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட செல்வம் எதுவுமே வந்து இழக்காம அவருடைய செல்வம் எல்லாமே திரும்பவுமே அவர்கிட்ட வந்து சேர்ந்திருக்கு. அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கதை வந்து அந்த மந்திரத்தினால அவருடைய செல்வம் எதுவுமே வந்து அவர் வந்து இழக்கல. நம்மளும் இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். நம்ம ஏதாவது செல்வம் நமக்கு வந்து விட்டு நம்மளை விட்டு போற மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் அது நம்மளை விட்டு போகாம இருக்கும். இந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இன்னொரு டைம் சொல்றேன். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நம்ம வந்து சனிக்கிழமை நாட்கள்ல 108 முறை வந்துட்டு சொல்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வந்து சொல்லலாம். இல்ல அப்படின்னா 6 மணிக்கு மேல நம்ம பெருமாளுக்கு விளக்கேற்றி இந்த மந்திரத்தை வந்து சொல்றது ரொம்ப நல்லது. விளக்கு வந்து நம்ம போட்டு சென்டர்ல நெய் ஊத்தி வந்து விளக்கு போடுறது ரொம்பவே வந்து விசேஷங்க பெருமாளுக்கு. பெருமாளுக்கு உகந்த துளசி மாலை இல்ல அப்படின்னா உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் துளசி இலைகளை ஒரு தண்ணியில வந்து போட்டு வந்து வச்சீங்க அப்படின்னா பெருமாள் மனசார அதை வந்து ஏத்துக்குவாருங்க. உள் அன்போட கும்பிடுங்க. நிச்சயமா வந்து நம்ம கேட்ட வரத்தை வந்து கொடுப்பாரு. மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாளுன்றனால நம்ம ஏலக்காய் கிராம்பு போட்டு விளக்கு வந்து ஏத்துங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேல இப்படி வந்து பூஜை பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பாக்கலாங்க. பாய்.